எஜுகேஷன், கனி இந்த ரெண்டுமே வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மிக முக்கியமானது. அது என்ன கல்வியும் தேனையும் வந்து நான் சேர்த்து சொல்லுதேன் அப்படின்னா, தேனை பொறுத்த மட்டும் இயற்கையில் கிடைத்த ஒரு மருத்துவ குணமுள்ள பொருள், எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆனாலுமே கெடாத ஒரு பொருள் அப்படின்னா அது தேன் மட்டும்தான். இந்த தேன் மூலமா பல நோய்களை வந்து குணப்படுத்த முடியும். தேன் வந்து கெடாத ஒரு பொருள். அதே மாதிரி அஸ் ஏ ஹியூமன்ஸா நம்ம நல்லா படிச்சிருக்கோம், படித்த கல்வியை நம்ம நல்லா யூஸ் பண்றோம் அப்படின்னா அந்த கல்வி நமக்கு எந்த காலத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயனை தரக்கூடியதாக மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் பரம்பரை பத்து வருஷமா படிக்காம இருக்கு, என் பரம்பரையில ஒருத்தன் படிக்கான் அப்படின்னா அந்த ஒருத்தன் படிக்கிறதுனால அந்த பரம்பரையோட தலையெழுத்தையே வந்து மாற்ற முடியும். ஸோ தேனு, கல்வி இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை எப்போதுமே வந்து கெடாத பொருள். நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா படித்த கல்வியை ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுங்க. உங்கள் குழந்தைய மிக முக்கியமாக கவனத்தோட படிக்க வைங்க. கல்வி தான் நம்ம தலையெழுத்தை வந்து மாற்ற முடியும், இந்த சமுதாயத்தை சீரும் சிறப்புமாக வழி நடத்த முடியும்.